வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. வேறு வகையின்றி மல்லிகாவை பின்தொடர்ந்து மாடிக்கு சென்றாள் இந்திராணி. முன்பகுதியிலிருந்து விஸ்தாரமானதொரு அறைக்குள்ளிருந்து காதை பிளந்து விடும் போல் சதங்கை நாதமும் தீம் தக்க தீம் தக்க தீம் என்ற சப்தமும் கேட்டு கொண்டிருந்தன. தாராளமாக நீ உள்ளே வரலாம், இனிமேல் நீ எங்களில் ஒருத்தி தானே என்று மிகவும் உரிமையாக பேசிய மல்லிகா அவளது கரத்தை பற்றி உள்ளே இழுத்துச் சென்று ஜன்னல் அருகே கிடந்த பிரம்பு நாற்காலி ஒன்றில் உட்கார வைத்தாள். இந்திராணியின் எதிர்பாராத வரவு அங்கு நடந்து கொண்டிருந்த நடன பயிற்சிக்கு திடீரென்று முற்றுப்புள்ளி வைத்தது. நரைத்த கூந்தலும் குழி விழுந்த கண்களும் எலும்பும் தோலும் கொண்ட தோற்றத்துடன் தரை மீது அமர்ந்து நட்டுவாங்கம் செய்து கொண்டிருந்த பெண்மணி தன் கையில் பிடித்திருந்த கோலை தரை மீது வைத்துவிட்டு மிகவும் ஆச்சரியத்துடன் இந்திராணியை விரைத்து பார்த்தாள். அவளது வியப்பை நீடித்து நிற்க ஒட்டாது பயங்கரமானதொரு இருமல் குறுக்கிட்டது. உடலை வளைத்து கொண்டு வாய் ஓயாத பெரும் சப்தத்துடன் பரிதாபகரமாக இருமிய அவள் பக்கத்திலே தயாராக இருந்த பித்தளை பாத்திரம் ஒன்றை கையில் எடுத்து வாயில் நிறைத்து வெளிப்பட்ட கோழையை காரி உமிழ்ந்தாள். இந்த காட்சி இந்திராணியின் குடலை புரட்டியது. வேதனையும் அருவருப்பும் தாளாத அவள் முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டாள். அப்பொழுது தன் எதிரே வியப்பை கூறுவாக இரண்டு பெண்கள் இடுப்பிலே கையை வைத்த வண்ணம் அபிநய பாணியில் நின்று கொண்டிருப்பதை கண்டாள். அந்த இரு பெண்களும் வயதில் ஏறக்குறைய இந்திராணியை ஒத்தவர்களாக இருந்தனர். ஒருத்தி சற்று ஒல்லியாகவும் மாநிறமாக இருந்தாள். மற்றொருத்தி நல்ல சிவந்த நிறமாகவும் சதைப்பிடிப்பு நிறைந்த தோற்றமுள்ளவளாகவும் இருந்தாள். ஏறக்குறைய ஒரே உயரமாக இருந்த அவர்கள் இருவரும் ஒரே விதமாகவும் அலங்கரித்து கொண்டு பிறவி இரட்டியர்கள் போல் காணப்பட்டனர். மேகவர்ண நார்பட்டையும் மஞ்சள் நிற தாவணியும் பாதி முதுகு தெரிய உடலோடு ஒட்டினாற்போல் தைத்திருந்த ஊதா வர்ண சோழியும் அணிந்திருந்தனர். கூந்தலை நெற்றியின் மத்தியில் வெகுடு பிளந்து நீண்ட பின்னலாக பின்னி தொங்கவிட்டு கொண்டிருந்தனர். பின்னலின் முடிவில் முடிவிலே தொங்கிக் கொண்டிருந்த குஞ்சலங்கள் அவர்கள் ஆடுவதை நிறுத்தி கொஞ்ச நேரமாகியும் இப்படியும் அப்படியுமாக ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருந்தன ஊசலாடி கொண்டிருந்தன. வியர்வையினால் கலைந்தது போக எஞ்சிய பவுடர் பூச்சி திரு திட்டுகளாக கன்னம் நெற்றி இவை மீது லேசாக தெரிந்தது. கண்களில் பூசியிருந்த மை வழிந்து கன்னம் மீது பரவி கண்ணின் கண்ணின் வட்டத்தை மிகைப்படுத்தி கொண்டிருந்தது. கூந்தலை அலங்கரித்து கொண்டிருந்த ஜாதி மல்லிகை மலர் செண்டு வாடிப்போய் தனது மெல்லிய அழகை வெண்ணிறத்தை இழந்து புளியம் பூவின் தன்மையையும் பெற்றிருந்தது. வாடிப்போய் தனது மெல்லிய அழகை வெண்ணிறத்தை இழந்து புளியம் பூவின் தன்மையை பெற்றிருந்தது. அந்த இரு பெண்களையும் எங்கேயோ முன்பு சந்தித்திருந்தது போல் இந்திராணிக்கு திகைப்பு ஏற்படவே அவள் அவர்களை சிறிது ஆச்சரியத்துடன் உற்று பார்த்தாள். இவர்கள் இருவரையும் பற்றி கேள்விப்பட்டிருப்பாய். இவர்கள்தான் சித்த நேரை நாட்டிய சகோதரர்கள். நாசம் என்கிற படத்தில் கூட நாட்டியிருப்பவ நாட்டியமாடியிருப்பவர்கள். இன்னும் புஷ்பராகம், கோதை குயில் என்கிற படங்களில் வேஷம் போட்டு நடிக்கப் போகிறார்கள் என்று மகிழா மல்லிகா அவர்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்திவிட்டு இருமிக்கொண்டு தலைமீது உட்கார்ந்திருந்த எலும்பு இரு எலும்பு உருவத்தின் பக்கம் திரும்பி, கோமதேக்கா, இவள் பெயர் இந்திராணி. நாட்டியம் கற்றுக்கொள்ளவும் படத்தில் நடிக்கவும் ஆசைப்பட்டு கொண்டு வந்து சேர்ந்திருக்கா. நம்ம அம்மாவுக்கு சித்தப்பாரோட அத்தை பேத்தி இவள் என்று கொஞ்சமும் அஞ்சாது ஒரு பொய்யை அவிழ்த்து விட்டாள். எலும்புருவம் முகத்தை சுளித்து அழகு காட்டி, போடி பொழப்பத்தவளே, இங்கே இருக்கிற அத்தனை பெண்களும் உங்கள் அம்மாவுடைய உறவு பெண்கள் தான் என்று உருமிவிட்டு கோழை இழுத்து பாத்திரத்தில் மீண்டும் காரி உமிழ்ந்தாள். சரிதான், உன் உன் வாயால் நீ கெட்டு போகிறாய். நீ பேசுகிற பேச்செல்லாம் அம்மா கிட்டே எடுத்து சொன்னால் எலும்பு கூட்டிலே மன்றாடி கொண்டு நிற்கும் உன் உயிர் யமலோகம் போய் சேர்ந்திடும். கொஞ்சம் நாக்கை அடக்கி பேசு என்று மல்லிகா கோபத்துடன் எச்சரித்தாள். பதிலுக்கு கோமதி அதை காதில் கூட வாங்கி கொள்ளவில்லை. அம்மாவாம் அம்மா, உனக்கு ஒருத்திக்கு தான் அம்மாவா? இதோ இங்கே வந்து ஏமாந்த கப்பிட்டு கொண்டிருக்கிறாளே இந்த பொண்ணு, இவளுக்கு கூட இன்னும் சில நாளிலே பார்வதி அம்மாவாயிடுவா. போய் சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் பயமில்லை. இந்த அக்கிரமத்திற்கு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் போலீஸ் கையிலே உன் அம்மாவும் நீங்கள் எல்லோரும் படப்போகிற போதுதான் உங்கள் எல்லோருக்கும் புத்தி வரப்போகுது என்று ஆத்திரமாக பேசிய கோமதி இன்னும் ஒரு முறை காரி உமிழ்ந்துவிட்டு கீழே வீசிய கோலை எடுத்துக்கொண்டு, அது கிடக்கு, உங்கள் வேலையை பாருங்க என்று தன் முன் நின்ற இரு பெண்களையும் ஓர் அதட்டல் போட்டாள். மல்லிகா மேலே பேசவில்லை. இந்த இரு நாட்டிய சுந்தரிகளின் திக்கில் திரும்பி, குந்தனா, மஞ்சுளா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் டான்ஸ் பாட முடிஞ்சதும் இந்திராணிக்கு ஸ்நான அறையை காட்டி கொடுத்து உதவி செய்யுங்கள். மாற்றி கட்டிக்கொள்ள அவள் சேலை கொண்டு வரவில்லை. அதனால் உங்கள் சேலைகளில் ஒன்றை எடுத்து தற்போதைக்கு கொடுங்க. பிறகு அம்மா கடையில் அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பாங்க என்று கூறிவிட்டு கீழே இறங்கி சென்று விட்டாள். மல்லிகா சென்ற பிறகு சில நிமிஷங்களே கோமதியினால் நட்டுவாங்கம் செய்ய முடிந்தது. அவள் அவளது மெல்லிய உடலை வாட்டி அந்த பயங்கரமான இருமல் ஆரம்பித்துவிடவே அவள் சலிப்புடன் கையில் இருந்த கோலை தரை மீது வீசியெறிந்துவிட்டு, போங்கடி பெண்களா, இந்த நோய் என் உயிரை பாதி தின்னு விட்டது. மிச்சம் பாதியை நீங்கள் ரெண்டு பேரும் தின்னுவிட்டீங்க போல இருக்குது. உங்கள் அப்பா அளக்கிற சம்பளத்துக்கே இன்னைக்கு இதோட போதும் என்று இருமலிடையே திணறினாள். நடன பயிற்சியை விரைவாக முடித்து கொண்ட மகிழ்ச்சியில் அப்பெண்கள் இருவரும் இந்திராணி அருகே வந்து அமர்ந்து உறவு கொண்டாடத் தொடங்கினார்கள். அவர்கள் பேச்சு, உபசாரம், அவர்கள் சகவாசம் ஒன்றுமே இந்திராணிக்கு பிடிக்கவில்லை. தன் பயங்கர நிலையை எண்ணி திக்பிரமையடைந்து போயிருந்த இந்திராணி அவர்கள் இருவரும் எவ்வளவு உபசரித்தும் குளிக்கவோ வேறு ஆடைகள் ஆபரணங்கள் அணிந்து கொள்ளவோ சாப்பிடவோ மறுத்துவிட்டாள். சிறிது நேரம் நயமாகவும் கொஞ்சலாகவும் பேசியும் பயன் இல்லாத கண்ட சகோதரிகள் இருவரும் சலிப்படைந்தனர். எங்கள் பேச்சை கேட்காவிட்டால் போ, அனாவசியமாக அனாவசியமாக சாப்பிடவும் குளிக்கவும் பிடிவாதம் செய்தால் அம்மா கிட்ட நல்ல பூசை வாங்கிக் கொள்வாய் என்று பயமுறுத்திவிட்டு அப்பால் சென்று விட்டனர். தனியே உட்கார்ந்திருந்த இந்திராணியின் சிந்தனையில் பற்பல எண்ணங்கள் கோடியிட்டன. தன் தங்கை அருணா, தமையன் ஆனந்தன், அப்பா அடுத்த வீட்டு சவுந்தரம்மாள் அனைவரையும் நினைத்து கொண்டாள். அப்பாவின் உடல் எவ்வாறு இருக்கிறதோ, அக்கா வீட்டை விட்டு ஓடிவிட்டாள் என்ற அவமானத்தினால் அருணா எப்படியெல்லாம் துன்பப்படுகிறாளோ, சவுந்தரம்மாள் தாயாருக்கு மேல் எவ்வளோ அன்பாக இருந்தார்கள். அவர்களிடமாவது உண்மையை சொல்லி யோசனை கேட்டிருந்தால் இந்த அவமான நிலை வந்திருக்குமா? இவ்வளவு நாள் எத்தனையோ கஷ்டத்திற்கும் வறுமைக்கும் இடையே ஒழுங்காக பெற்றோருக்கு அடங்கிய பெண்ணாக வாழ்ந்துவிட்டு ஒரு நிமிஷம் பதட்டமடைந்து போய் வெளியே ஓடி வந்தது எவ்வளவு விபரீதமான செய்கை. காரிக்குளம் கிராமம் முழுவதும் இவ்வளவு நேரம் என்னவெல்லாம் பேசி சிரிக்கிறார்களோ. சோமசேகர் எவ்வளவு கொடுமையான மனிதன். காதலிப்பதாக இரண்டு வருஷ காலம் இனிய வார்த்தைகள் பேசி ஏமாற்றியதோடு அல்லாமல் ஒரு கயவன் கையில் அல்லவா சிக்கும்படி செய்து செய்துவிட்டார். என்ன இரக்கமற்ற மனிதன். நான் நாசமடைந்து போனாலும் உலகிலே நீதி சத்தியம் என்று ஒன்று உண்மையாக இருந்தால் அது அவரை கட்டாயம் தண்டிக்கும். ஐயோ, இந்த பார்வதி என்ன செய்வாள்? அடுத்தபடி இந்த பயங்கரமான இடத்தில் என்ன ஆபத்து நடக்கும் என்று தனக்குள் எண்ணி கலங்கிய இந்திராணி துக்கம் தாழ முடியாது விம்மி அழத் தொடங்கினாள். வெற்றில் வெற்றிலை சருகின் மீது சுண்ணாம்பு பூசிக்கொண்டு தலையை குனிந்தபடி உட்கார்ந்திருந்த கோமதி ஒரு முறை இருமிவிட்டு அவள் பக்கம் திரும்பினாள். முதலில் இப்படிதான் அழுக வரும். உடலில் உணர்ச்சியும் மனதில் நம்பிக்கையும் நாசமாக்கிவிட்ட பின்பு அழுகை கூட வராது. என்னை பார், எத்தனை முயற்சித்தாலும் என்னால் அழவே முடிவதில்லை என்று கூறிவிட்டு சூள் கொட்டினாள். இந்திராணியின் நெஞ்சு படீரென்று என வெடித்துவிடும் போல் துயரத்திலே குமுறியது. புத்தி கெட்ட பெண் நான். வீட்டை விட்டு கொட்டும் மழையில் துணிவாக புறப்பட்டேனே, இத்தனை பெரிய பயங்கரம் காத்திருக்கிறது என்பதை அப்போது அனு அறியவில்லையே என்று திக்கி திணறிக்கொண்டு விக்கி அழுதாள். இளம் வயது பெண் ஒருத்தி வீட்டின் கட்டு காவலில் உள்ளே இருக்கும் வரைதான் மரியாதை. அதை மீறிக்கொண்டு தான் தோன்றி போல் புறப்பட்டால் இந்த சதி கதிதான் நேரும். ஏன் பெண்ணை அழுவுற அழற? உன் வீட்டை விட்டு ஓடி வரும்போது இதெல்லாம் பற்றி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்த்தியா? உன்னை சொல்லி குற்றமில்லை. உன்னை போல இளம் வயதிலே நானும் இப்படிதான் ஒரு தவறு செய்தேன். அப்போ இப்படி ஏ அப்பா, இப்படியா இருந்தேன்? பண்ணின பிடி மண்ணில் பிடுங்கி எடுத்த வள்ளிக்கிழங்கு போல சிவப்பாக அழகாக இருந்தேன். நான் கிராமத்தை பெண், உலக விஷயம் தெரியாத மக்கு என்று கண்டு கொண்ட ஒரு பாவி பயல் காதல் கீதல் என்று சொல்லி ஏமாற்றி தன்னுடன் ஓடி வந்து விடும்படி தூபம் போட்டான். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பிகள் எல்லோரையும் விட்டு அவனே கதின்னு கிளம்பி வந்தேன். இந்த பார்வதியுடைய அம்மா ஒரு படு நீலி நீ படு ஒரு படு நீலி இருந்தாள். அவள் இப்போது செத்து விட்டாள். அவள் கையிலே ஒப்படைத்து விட்டு அந்த பாவியை சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிட்டான். அதுக்கு பின்னாடி நடந்தது பற்றி விவரிக்க வேண்டாம். ஏனென்றால் விரைவில் நீ அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நடனம், நாடகம், சங்கீதம் என்று வெளிப்பார்வைக்கு ஒரு கலை போர்வை, உள்ளே ஒரு ஆபாசமான வாழ்க்கை. பார்வதியின் தாயாருக்கு என்னால் எவ்வளவோ லாபம் ஏற்பட்டது. எனக்கு இந்த பயங்கரமான கொடிய ரோகம்தான் மிச்சப்பட்டது. இதோ இப்போ சற்று முன்னாடி ஆடினார்களே இரண்டு மினுக்கு சகோதரிகள், இவர்கள் கதையும் பின்னால் என் போலதான் முடியும். ஏமாந்து போய் இங்கே வந்து சிக்கி கொண்டிருக்கிறாயே, உன் கதையும் இப்படிதான் முடிய போகுது. மூச்சு விடாது பேசிவிட்டு கொல் கொல் என்று இருமி கோழையை துப்பினாள். இந்திராணியின் பீதி எல்லை கடந்து போயிற்று. அம்மா, நான் செய்த பிசுகுக்கு இதுவரை நான் அனுபவிக்கும் பீதியை போதுமான தண்டனை. இதை விட்டு வெளியேறிவிட்டால் எனக்கு போதும் என்று கூறிவிட்டு கண்ணீர் உக்குத்தாள். கோமதி லேசாக சிரித்தாள். மிகவும் சுலபமாக சொல்லிவிட்டாயே பார்வதி, அவள் தாயை நல்லவளாக்கிவிடக்கூடிய யோகியதையை பெற்றவள். மரணம் ஒன்றுதான் இங்கிருந்து உனக்கு விடுதலை அளிக்க முடியும். உன் பெத்த தாய் தேடி கொண்டு வந்தாலும் நீ அவளுடைய பெண் அல்ல, தான் பெற்ற மகள் என்று ஏழு கோர்ட்டு ஏறி சத்தியம் செய்து நிரூபிப்பாள் பார்வதி. பெ பெண்ணே, உனக்கு நான் என்ன சொல்ல முடியும்? ஏமாந்து போய்விட்டாயே என்று உன்னோட கூட சேர்ந்து வருத்தப்பட முடியும், அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு இருமத் தொடங்கினாள். பெற்ற தாய் என்று ஒரு பாக்கியம் எனக்கு இருக்கவில்லை. என்னை பெற்ற தாய் உருடன் உயிருடன் இருந்திருந்தால் எனக்கு இந்த பயங்கர நிலை ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. ஆமாம், அவ்வளோ பாக்கியம் நான் செய்யவில்லையே என்று கூறிவிட்டு துயரமும் பயமும் தாளாது வாய்விட்டு ஓவென்று அழுதாள் இந்திராணி. அது சமயம் மாடிப்படிகளில் காலடி ஓசை கேட்டது. பார்வதி கண்களில் தீப்பொறி பறக்க கோபாவேசமாக உள்ளே வந்தாள். குளிக்க உடை உடுத்தி சாப்பிட வா என்று வருந்தி அழைத்தால், ஒப்பாரி வைக்கிறாயே, இதென்ன நீலி கண்ணீர்? இந்த ஜாலமெல்லாம் இங்கே ஒன்றும் பலிக்காது, எழுந்திரு என்று இறைந்து அதட்டினாள். இந்திராணி பதில் பேசாது விக்கி அழுவதைக் கண்டு அவள் ஆத்திரமடைந்து ஒரே பாய்ச்சலில் அவளை அணுகி அவள் கரத்தை பற்றி முரட்டுத்தனமாக இழுத்து சென்று பின்கட்டில் மிகவும் இருளாக காணப்பட்ட ஒரு அறையில் தள்ளி கதவை தாளிட்டு வெளியே பூட்டி கொண்டு திரும்பினாள். ஓட்டை உடசல் பாத்திரங்கள் தாறுமாறாக குவிக்கப்பட்டிருந்த அந்த அறையில் கைதியாக கிடந்த இந்திராணிக்கு வெளியே என்ன நடக்கிறது என்றே உள்ளம் தெரியவில்லை. பயத்திலே நடுங்கிக் கொண்டு அழுது சோர்ந்து போய் அவள் தன்னையும் அறியாது தூங்கிவிட்டாள். திடுக்கிட்டு விழித்து கொண்ட பொழுது தாழ்வாரத்தில் யாரோ வேகமாக நடந்து வரும் ஓசை கேட்டது. அறையில் பரவி நின்ற இருளில் அவளால் நேரத்தை ஊகிக்க முடியவில்லை. காலடி ஓசை அறையின் கதவை சமீபித்ததும் நின்றது. சாவிகள் குலுங்கும் சப்தமும் தொடர்ந்து பூட்டு திறக்கப்படும் ஒலியும் கேட்கவே இந்திராணி உடலை சிலிர்த்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஒரு வேளை போட்ட பட்டினியில் புத்தி வந்துதான்னு பார்க்க வந்தேன் என்று அதட்டிய பார்வதி தாழ்வாரத்து சுவரிலிருந்து மின்சார விளக்கை ஏற்றினாள். கதவு ஓரமாக ஒடுங்கி கொண்டு நின்ற இந்திராணியை கண்டதும் பற்களை கடித்து கொண்டு ஆத்திரத்துடன், வந்ததும் வராததுமாக வம்பு கொடுக்கிறாயே சனியனே, அழுகிறதை இனியாகிலும் விட்டுவிட்டு போய் சோத்தை தின்னு தொலை என்றாள். இந்திராணி மௌனமாக நிற்பதைக் கண்டதும் அவளது கோபம் பன்மடங்காகியது. அடி சனியனே, உன்னைத்தான் சொல்லுகிறேன், காது உனக்கு செவிடா என்று இரைந்து கத்தினாள். இந்திராணியின் இந்திராணியினால் அழ முடியவில்லை. ஆனால் முன்பிருந்த திகில் இப்பொழுது அவளிடம் இருக்கவில்லை. ஆகவே சற்று துணிவாக, அம்மா, முன்பின் தெரியாத என்னை ஒரு கைதி போல் அறையில் அடைத்து வைத்து இருக்கிறீர்களே, இது நியாயமா என்று கேட்டாள். பார்வதி பற்களை இன்னும் அதிக வேகமாக கடித்தாள். நியாயம் அநியாயம், கிராமத்து பெண் என்றானே வீராசாமி, பேச்சப்பார் பேச்சை என்று உருமினாள் அகங்காரமாக. நான் ஒன்றும் அனாதை அல்ல. எனக்கு அண்ணன் தங்கை அப்பா எல்லாரும் இருக்கிறார்கள். இதுவரை என்னை தேடிக்கொண்டு இங்கே சமீபத்தில் வந்திருந்தாலும் வந்திருப்பார்கள். என்னை இம்சை செய்தால் வீணாக போலீசார் வசம் நீங்கள் அகப்பட்டுக் கொள்வீர்கள். அதனால் மரியாதையாக என்னை என் ஊருக்கு அனுப்பிவிடுங்கள் என்றாள் இந்திராணி மிகவும் துணிவாக. இதை கேட்டு பார்வதி ஆவேசம் வந்தால் போல் ஒரே ஏட்டில் அப்பெண்ணை நெருங்கி, போலீஸாம் போலீஸு, நேற்று பிறந்த பெண் நீ என்னை மிரட்டுகிறாயா என்ற ஆத்திரத்துடன் கையை ஓங்கி ஒரு அறை வைத்தாள். பெற்றெடுத்து வளர்த்த தந்தை கை நீட்டி அடிக்க புறப்பட்டதை பொறுக்க முடியாத புரட்சி செய்து வெளிப்பட்டு ஓடி வந்த இந்திராணியானா இந்திராணியனால் இதை சகிக்க முடியவில்லை. கேவலம், மிருக வாழ்வு வாழும் ஒரு ஸ்திரீ தன்னை கை தொட்டு அடிப்பதா என்று எண்ணிய மாத்திரம் அவளது ரத்தம் கொ ரத்தம் கொதித்தது. கொஞ்ச நெஞ்சமிருந்த பயம் அனைத்தும் ஒரே கணத்தில் பறந்தோடிவிடவே சற்றென்று குனிந்து மூலையில் கிடந்த விறகு கட்டிகளில் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டாள். பார்வதி மேலே பேசும் முன் கையில் இருந்த அந்த ஆயுதத்தினால் ஓங்கி ஒரு முறை அவள் மண்டையில் போட்டாள். கிரீச்சென்று கூவிய பார்வதி கூறிய கூவிய பார்வதி வெட்டி சாய்ந்த மரம் போல் கீழே விழுந்து விட்டாள். அவள் நெற்றியிலிருந்து பீறிட்டு கொண்டு தரை மீது வழிந்தோடிய இரத்த வெள்ளத்தை கண்டதும் இந்திராணியின் உடல் பயத்திலே நடங்கு நடுங்க தொடங்கியது. அசைவற்று கிடந்த பார்வதியை திகிலுடன் ஒரு முறை பார்த்துவிட்டு விறகு கட்டியை பிடித்தபடி அறையை விட்டு வெளியே வந்தாள். பார்வதி போட்ட சப்தத்தை கேட்டு மாடியில் இருந்த பெண்கள் உதவிக்கு ஓடி வந்தால் ஆளு கொண்டு தலையில் போட்டு விடுவது என்று தீர்மானித்தபடி நெஞ்சு பதற இருட்டில் தடுமாறிக்கொண்டு கூடத்திற்கு வந்தாள். என்ன ஆச்சரியம்! வீட்டில் யாரையும் காணவில்லை. மனித அருவமின்றி வீடு ஒரே நிசப்தமாக இருந்தது. வாயில் அறையில் எரிந்த விளக்கு ஒளியில் உதவியால் மெல்ல நடந்து வாசல் கதவு பக்கம் வாசல் கதவு பக்கம் சென்றாள். மேலே என்ன செய்வது என்று யோசிக்கும் முன் மாடி அலை அறையிலிருந்து இருமும் சப்தம் கேட்க தொடங்கியது. அதைத் தொடர்ந்து யாரோ கீழே இறங்கி வரும் ஓசை கேட்கவே இந்திராணி திகிலுடன் திரும்பினாள். இருமிக்கொண்டு கீழே இறங்கி வந்த கோமதி யாரது என்று இருமலுக்கிடையே அதட்டு முன் இந்திராணி தாழ்பாலை திறந்து கொண்டு மான்குட்டி போல் பாய்ந்து வெளியே பரவி கிடந்த இருளில் ஓடினாள். பயம், சந்தோஷம் என்ற இரு உணர்ச்சிகளும் ஒருங்கே உள்ளத்தில் அலைமோத கால் சென்ற போக்கிலே க சந்துகளிலும் தெருக்களிலும் திரும்பி திரும்பி தலை தெறிக்க இந்திராணி ஓடினாள். பயத்தில் அவளது இருதயம் வெடித்துவிட எந்த நிமிஷமும் தயாராக இருந்தது. ரோந்து சென்று கொண்டிருந்த போலீஸ் சேவகன் ஒருவன் யாரது என்று அதட்டிய குரல் அவளை நடுங்க செய்துவிடவே ஒரு தெருவின் முகப்பிலிருந்து இருளில் பாய்ந்து இன்னொரு தெருவிற்குள் பாய்ந்தாள். அது சமயம் சாமான்களை ஏற்றிக்கொண்டு வெளியூர் சென்று கொண்டிருந்த லாரி ஒன்று வேகமாக அந்த தெருவுக்குள் திரும்பியது. பளிச்சென்று வீசிய விளக்கு ஒளியில் இந்திராணியின் கண்கள் பார்வையை இழந்தன. வேகமாக தன் மீது ஏதோ மோதுவதை போன்ற ஒரு ஓர் உணர்ச்சி தான் அவளுக்கு தெரியும். அதற்கு பின் எல்லாம் ஒரே சூனியமாக இருந்தது. அத்தியாயம் நாற்பது. அஸ்தமிக்க கொஞ்ச நேரமே தான் இருந்தது. வரப்பின் மீது வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்த ஆனந்தன் காரிக்குளம் வாய்க்காலை சமீபத்ததும் நின்றான். மூட்டையை இறக்கி துணி துவைக்கும் கல்லின் மீது வைத்துவிட்டு நீரில் இறங்கினான். முகத்தை கழுவிக்கொண்டு ஓடும் நீரை அள்ளி இரண்டு வாய் பருகினான். காலையில் வீட்டை விட்டு கிளம்பியவன் அதுவரை பச்சை தண்ணீரை கூட கண்ணால் காணவில்லை. முதல் நாள் மாலை வந்து சதாசிவத்தை பார்த்து போன வைத்தியர் எழுதி கொடுத்திருந்த மருந்து உள்ளூர் கடைகளில் கிடைக்கவில்லை. அதை வாங்கி வரவும் இந்திராணி சம்பந்தமாக சில தகவல்களை அறியவும் அவன் காலையில் எழுந்ததும் சாப்பிடாது வீட்டை விட்டு கிளம்பியிருந்தான். அடுத்த ஊர் கடை தெருவில் மருந்திற்காக அலைந்து எஞ்சிய நேரத்தில் தங்கையை தேடி பிடிக்க தக்க தக்க உண்மையான தகவல்களை கொடுக்கக்கூடிய ஆசாமிகளை நாடி தெரு தெருவாக அலைந்து சோர்ந்து போயிருந்தான். பசி கண்களை சுழற்ற, கால்கள் தள்ளாட, எரிந்த வெயிலையும் பொருட்படுத்தாது அவன் அலைந்ததுதான் மீதமாக இருந்தது. இந்திராணியை பற்றி விவரம் ஏதும் அறியவே முடியவில்லை. தன்னை சுற்றிலும் லேசாக படர்ந்து கொண்டிருந்த அந்தி இருளை வெறித்த வண்ணம் ஆனந்தன் துவைக்கும் கல் மீது வந்து அமர்ந்தான். வீட்டிற்கு போய் சாப்பிடும் வரை அவனால் பசியை தாள முடியாது போல இருந்தது. மூட்டை நின்று வெளியே தலையை நீட்டி கொண்டிருந்த வெள்ளரி பிஞ்சுகளில் ஒன்றை கையில் எடுத்தான். பெல்ட் வளையத்துடன் இறுக்கமாக செருகி வைத்திருந்த வாழை இலை நிற்கும் நீண்ட கத்தியை உருவி எடுத்து நிதானமாக வெள்ளரி பிஞ்சை தோல் சீவி நறுக்கி சுவைக்க தின்னத் தொடங்கினான். பசி என்பது எவ்வளவு கொடுமையானதொரு உபத்திரவம். மரணத்துடன் ஒவ்வொரு நிமிஷமும் ஊசலாடி கொண்டு நோய்வாய்ப்பட்டு கிடந்த தந்தை ஒரு புறம், வீட்டை விட்டு ஓடிய தங்கையின் கதி என்ன ஆனதோ என்று அறிய முடியாத பயங்கர நிலை இன்னொரு புறம், ஏழைகள் எதிர்த்து பேசவோ நியாயம் கூறவோ வாயில்லாதவர்கள் என்ற காரணம் பற்றி மணந்து கொள்வதாக வாக்களித்துவிட்டு கனப்பொழுதிலே வேண்டாம் என்று உதறி எறியப்பட்ட அருணாவின் அவலமான நிலை மற்றொரு புறம். இவைகள் போதாதென்று கையில் செப்பு தம்பிடி கூட இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் மனிதனை இயற்கையின் தாபம் சும்மா விடுகிறதா? இந்திராணி திரும்பி வரட்டும் என்று காத்திருக்க முடிந்ததா? அப்பாவின் உடல்நிலை சரியாகட்டும் என்று தயங்கதான் முடிந்ததா? ஆனந்தனுக்கு வயிறு பசித்தது. அந்த பசியில் இவ்வளவு கஷ்டங்களையும் மறந்து காயை ருசி பார்த்து சுவைத்து கூட தின்ன முடிந்தது. இவ்வாறு சிந்தனை வசப்பட்ட ஆனந்தன் தன் நிலையை எண்ணி திடுக்கிட்டு அருவருப்படைந்து கையில் இருந்த காயை வெறுப்புடன் ஓடும் நீரில் வீசி எறிந்தான். சீச்சி, என்ன ஜென்மம் என்று தனக்குள் முணுமுணுத்த வண்ணம் பாதி மென்று கொண்டிருந்ததை காரி துப்பிவிட்டு வாயை கழுவி கொண்டான். கத்தியை நீரில் கழுவி தன் வேஷ்டியிலே துடைத்து கொண்டு இடுப்பிலே சொருகி தலையில் வைத்து கொள்ளும் வைத்து கொண்டு வைத்து கொள்ள கையை நீட்டினான். வாய்க்காலின் எதிர்கரை மீது மோட்டார் சைக்கிள் ஒன்று வேகமாக செல்லும் சப்தம் கேட்கவே திடுக்கிட்டு போய் நின்று விட்டான். அந்த வாகனத்தின் மீது சென்று கொண்டிருந்த வாலிபனின் முகத்தை எதேச்சையாக பார்த்துவிட்டு ஆனந்தனின் கரங்கள் நடுங்கின. உடல் முழுவதும் அனல் பற்றி எறிவது போன்ற ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. வாய்க்கால் கரையின் உயரமான பாகத்திற்கு விரைந்து சென்று அங்கிருந்த வண்ணம் மோட்டார் சைக்கிள் சென்ற திக்கை வெறித்து பார்த்தான். சற்று தொலைவில் தெரிந்த களத்து மேட்டை சமீபத்ததும் சமீபித்ததும் அந்த வானம் வாகனம் நின்றது. அது நின்று இறங்கிய வாலிபன் ஓடி வந்து முன்னால் நின்ற இரண்டு பண்ணை ஆட்களிடம் ஏதோ கூறினான். அவர்கள் இருவதும் இருவரும் வயல்களிலே குறுக்காக இறங்கி வேகமாக எங்கேயோ விரைந்தோடினான் விரைந்தோடினார்கள். ஆனந்தனுக்கு இதற்கு மேல் வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்க பொறுமை இருக்கவில்லை. அவனது உடலும் உள்ளமும் ஆத்திரத்திலே துடித்தன. ஆவேசம் வந்தவன் போல் முன்பின் யோசியாமல் வாய்க்காலில் இறங்கி தண்ணீரை கடந்து மறுகரையை அடைந்தான். நெஞ்சம் பதைபதைக்க பெருமூச்சு வாங்க களத்து மேட்டை நோக்கி விரைந்து சென்றான். கண்களை மறைத்த கருப்பு கண்ணாடியை கழற்றிவிட்டு களத்து மேட்டின் புளிய மரத்தடியில் போட்டிருந்த கயிற்று கட்டிலின் மீது சோமசேகர் அமர்ந்தான். பின்னால் இருந்த பெரிய வைக்கோல் போரின் அருகிலிருந்து யாரோ நடந்து வரும் காலடி ஓசையை கேட்டதும் அவன் திடுக்கிட்டு பயந்து போய்விட்டான். நனைந்த உடையும் அலங்கோலமான சிகையும் களைப்பு நிறைந்த முகமுமாக வந்து நின்ற அந்த அந்நிய மனிதனை அவன் முன்பின் பார்த்ததே இல்லை. எனினும் அந்த முகத்தின் சாயல் அவனுக்கு மிகவும் பழக்கமான யாரோ ஒருவரை நினைவு நினைவுறுத்தவே அவன் உடல் சிலிர்த்தது. எனினும் மிகவும் அதட்டலாக, யாரது, என்ன வேணும் என்று கடுமையாக கேட்டான். ஆனந்தன் பதிலுக்கு ஏளனமாக புன்முறுவல் செய்தான். என்னை உங்களுக்கு தெரியாது ஐயா, ஆனால் உங்களை நான் நன்கு அறிவேன். உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும். பண்ணை ஆட்கள் யாரும் அருகில் இல்லாது நீங்கள் தனிமையில் இந்த அந்தி வேளையில் இருப்பது எனக்கு மிகவும் சாதகமாக இருப்பதால் ஓடி வந்தேன் என்றான். அந்தி மயங்கும் இருளில் தன் முன் வந்து நின்ற வாலிபனின் கோபம் கொதித்த முகத்தையும் அவனது கட்டுமஸ்தான தோற்றத்தையும் ஏறிட்டு பார்த்த சோமசேகரின் உடல் பயத்திலே சில்லிட்டு போயிற்று. எனினும் பரம்பரையாக பணத்து பணத்திலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்த துடுக்கு அவன் இரத்தத்திலே ஓடிக்கொண்டிருந்ததனால் அவன் தன் கோழைத்தனத்தை வெளியே காட்டிக்கொள்ளாமல், என்னை நீ அறிந்தவனாக இருக்கலாம், அதனால் என்ன, உனக்கு என்னிடம் என்ன ஆக வேண்டும் என்ற கோபத்துடன் கேட்டான். அவன் கட்டில் நின்று எழுந்திருக்க முயற்சிப்பதை கண்ணுற்ற ஆனந்தன் ஒரே எட்டில் தாவி அவன் அருகில் நெருங்கி வந்து நின்று கொண்டு மிகவும் உக்கிரமான குரலில், பண்ணையார் செல்வமே, உட்காரும், எழுந்துவிட முயற்சிக்க வேண்டாம். என்னுடன் கட்டாயம் பேசியாக வேண்டும். இல்லையேல் உம்மை சும்மா விட மாட்டேன் என்றான் ஆத்திரத்துடன். சோமசேகரின் தேகம் முழுவதும் வியர்த்து போயிற்று. பயத்திலே நாவரண்டும் போயிற்று. வெகு தொலைவிலே சென்று விட்டிருந்த தன் பண்ணை ஆட்களை ஏக்கத்துடன் உற்று பார்த்தான். ஆனந்தன் பேய் போன்று உரத்து சிரித்தான். பண்ணையார் ரத்தினமே, இருட்டும் இந்த வேலையிலே வேலையில் ஆள்படை காவலின்றி தன்னந்தனியனாக தாங்கள் என்னிடம் சிக்கி கொண்டது என் அதிர்ஷ்டமே. இரண்டு முறை தங்களை நான் பண்ணையில் காண முயற்சித்தேன். அந்த இருமுறையும் தங்கள் அருமை சமூகம் அனுமதி தர மறுத்துவிட்டீர்கள். இப்பொழுது என்னை தாங்கள் போய் என்று உதாசீனம் செய்தாலும் நான் போகப் போவதில்லை. நான் கேட்க வேண்டியதை கேட்டுவிட்டு தான் போவேன். யானைக்கு ஒரு காலம் என்றால் பூனைக்கும் ஒரு காலம் வரும் அல்லவா என்று ஏளனமாக பேசிவிட்டு ஆக்ரோஷத்துடன் பற்களை கடித்தான். அவனது முகத்தில் படிந்து நின்ற கோபத்தை கண்டு சோமசேகர் நடுநடுங்கி போய்விட்டான். எனினும் சாமர்த்தியமாக குரலில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, அட அற்ப நாயே, என்னை யார் என்று நினைத்து கொண்டு மிரட்டுகிறாய் என்று கையை வீசிக்கொண்டு எழுந்தான். இரும்பு நிகர்த்த ஆனந்தனின் கரங்கள் அவனை எழுந்திருக்க ஒட்டாமல் இருத்தி மீண்டும் கட்டிலிலே அமர செய்தன. பொறுங்கள் சோமசேகர், எனக்கு சொல்ல வேண்டியதை கூறிவிட்டு இங்கிருந்து தப்பி ஓட முயற்சியுங்கள். என்னை இன்னும் யாரென்று உங்களுக்கு தெரியவில்லையா? நான் தான் இந்திராணியின் அண்ணன் ஆனந்தன் என்றான் உக்கிரமாக. தொண்டையை கனமாக வந்து அடைத்து கொண்ட பயங்கர உணர்ச்சியை விழுங்கிவிட முயற்சித்த சோமசேகர் அவனை ஆச்சரியத்துடன் ஒரு கணம் வெறித்து பார்த்தான். அவனது நெஞ்சு திக்கென அடித்து கொண்டது. இந்திராணியா என்று ஒன்றும் அறியாதவன் போல் தடுமாற்றமாக கேட்டான். இப்படி நடித்தால் விட்டு விடுவேன் என எண்ண வேண்டாம். இரண்டு வருஷ காலம் என் தங்கையை காதலிப்பதாக ஏமாற்றி நீ எழுதிய காதல் கடிதங்கள் அனைத்தும் என் வசம் கிடைத்துவிட்டன. கொட்டும் மழையிலே உன்னை நம்பி ஓடி வந்த அபலை பெண்ணை எவ்வளவு கேவலமாக நீ நடத்தினாய் என்ற விஷயமும் உன் தோட்டக்காரன் மூலம் அறிந்து கொண்டு விட்டேன். உண்மையை சொல்லிவிடு, என் தங்கை இந்திராணி எங்கே என ஆவேசம் பொங்க கத்தினான் ஆனந்தன். தன் நிலைமை மிகவும் அபயக அபாயகரமாகி விட்டதை உணர்ந்து கொண்ட சோமசேகர் சுற்றுமுற்றும் பார்த்தான். இளநீர் கொண்டு வர ஏவிய பண்ணையாட்களை கண்ணு கெட்டிய தூரம் வரை எங்கும் காணவில்லை. அக்கம் பக்கத்திலும் மனித சஞ்சாரமே இருக்கவில்லை. அவன் பேசுமன் ஆனந்தன் ஆத்திரத்துடன் குறுக்கிட்டு, தப்பியோடி விடலாம் என்று முயற்சிக்காதே, உன்னை நான் விடமாட்டேன். உன் காதலை வார்த்தையும் காதலையும் வார்த்தைகளையும் நம்பி ஏமாந்த உதவியை நாடி ஓடி வந்த அந்த பெண்ணை எவ்வளவு கேவலமாக நடத்தினாய். முன்பின் தெரியாத ஒரு மனிதனுடன் கூட்டி அனுப்ப உனக்கு என்ன தைரியம்? உன்னை காதலித்தாள் என்ற குற்றத்திற்காக என் தங்கையை கடைத்தெருவில் விலைக்கு வாங்கிவிட்ட சாமானைப் போல இஷ்டப்படி அலட்சியமாக மற்றொரு வசம் ஒப்படைத்து விட்டாயல்லவா? என் தங்கை எங்கே? உன் கணக்கு பிள்ளை கொண்டு விட்ட வந்த இடத்தில் அவளை காணவில்லை. அவளுக்கு என்ன நேர்ந்தது? அவளது மானத்திற்கு பங்கம் ஏற்பட்டு விட்டதா? அவமானம் தாழாது அவள் தற்கொலை செய்து கொண்டாளா? அல்லது உன் பண்ணை ஆட்கள் அவளது மெனியை திருகி குழியில் புதைத்து விட்டார்களா? சண்டாளா, வாயை திறந்து பதில் சொல். இரண்டு வருஷ காலமாக நீ நடத்திய கள்ளக்காதல் நாடகத்தை அம்பலத்தில் கொண்டு வந்து விடுகிறேன். அதற்கு பிறகு உனக்கு அந்த பெரிய இடத்து பெண் மாலையிடுவதை பார்த்து விடுகிறேன். பழிக்கார பாவி என்று ஆக்ரோஷமாக கூச்சலிட்டு அவனை மேலும் நெருங்கினான். துள்ளி எழுந்து நின்ற சோமசேகர் தன் துயிருக்கு தன் உயிருக்கு நேரக்கூடிய அபாயத்தை நொடியில் உணர்ந்து கொண்டு, எட்டி நில் அயோக்கிய பதரே, என் மேல் கை வைத்தால் உன் முதுகு பிளந்துவிடும். என்னை பயமுறுத்துகிறான் என போலீஸில் பிராது கொடுத்தால் உன் கதி என்ன ஆகும் தெரியுமா என்ற பதிலுக்கு துணிச்சலுடன் நிறைந்தான். போலீஸ் அவர்கள் உனக்கு மட்டும்தான் சொந்தமோ? அவ்வளவு தூரம் எதற்கு சிரமம் என்று இப்போதே நான் சட்டத்தை என் கையில் எடுத்துக்கொண்டு விட்டேன். என் தங்கையை அவமானம் செய்ததற்கு உன்னை பழிக்கு பழி வாங்கப் போகிறேன். துணிந்தவனுக்கு துக்கமில்லை. எனக்கு போலீஸை பற்றி பயமில்லை. இப்போது பயப்பட வேண்டியவன் நீதான். உன் உயிருக்கு பயப்படுகிறாய் சண்டாள பாவி. அப்பொழுது ஒரு நிமிஷம் என் சகோதரியின் கௌரவத்தை பற்றி யோசித்தாயா? ஏழை பெண் துச்சமாக நடத்தினால் கேள்வி முறை இல்லை என்று தானே எண்ணிக்கொண்டாய். பணத்திலே ஏழை என்றாலும் ஆண்மையில் நான் ஏழையல்ல என்று சொல்லிட்டு பற்களை கடித்த ஆனந்தன் இடையில் செருகியிருந்த கத்தியை உருவினான். சோமசேகர் கையை உயர தூக்கும் முன் அக்கூறிய ஆயுதத்தை பலம் கொண்டவரை பலம் கொண்டவரை பலமுறை அவனது உடலில் பாய்ச்சிவிட்டான். கீழே சுருண்டு விழுந்த உருவத்தில் நின்று தெரித்த ரத்தம் தன் தோள் மீது சுடுவதை உணர்ந்த ஆனந்தன் திடுக்கிட்டு போனான். அதே சமயம் சற்று தொலைவில் ஆட்களின் பேச்சு குரல் காற்றினூடே மிதந்து வருவதை கேட்டதும் அவன் ஒரே பாய்ச்சலில் குதித்து கல் மீது வைத்திருந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி வாயு வேகத்தில் ஓடினான். சதாசிவம் சிரமப்பட்டு மூச்சு விட்டு கொண்டிருந்தான். மாலையிலிருந்து அவனது உடல்நிலை மிகவும் மோசமாக்கி கொண்டு வருவதை அறிந்த அருணா கவலையில் மூழ்கிவிட்டிருந்தாள். விளக்கை பொருத்தி கூடத்தில் மாட்டிவிட்டு அப்பாவின் அருகில் உட்கார்ந்தவள் வாயிற்கதவு தடதடவென்று அவசரமாக இடிக்கப்படுவதை கேட்டு திடுக்கிட்டு ஓடி சென்று கதவை திறந்தாள். அவளை தள்ளி விடுபவன் போல் உள்ளே பாய்ந்து வந்த ஆனந்தனுடைய பதற்றத்தின் காரணம் விளங்காத அருணா கதவை தாளிட்டு கொண்டு பின் தொடர்ந்து கூடத்திற்கு வந்தாள். அப்பொழுதுதான் விளக்கொளியில் அண்ணனை அவளால் நன்கு கவனிக்க முடிந்தது. ரத்தம். என்ன அண்ணா, காயம் பட்டதா என்று பதட்டமாக கேட்டாள் அருணா. சுமந்து கொண்டிருந்த மூட்டையை கவி அவிழ்த்து சாமான்களை தரையில் விட்டுவிட்டு, இல்லை அருணா, நான் இங்கே அதிக நேரம் நிற்க முடியாது, ஓடிவிட வேண்டும். சோமசேகரை குத்தி கொன்று விட்டேன். இந்திராணியின் அவமானத்தை இந்த ரத்தத்திலே துடைத்து விட்டேன் என்று படபடவென்று பேசினான். அண்ணா என்று அருணா கிரீச்சிட்டு அலறினாள்.